சாயங்காலம் நாலு மணிக்கு ஜாக்பாட் இருக்கு, பெரிய ஆட்டம், வரியா?
ஒரு கேமுக்கு ரெண்டு லட்சம். ஜெயிச்சா எல்லா பணமும் உனக்கு தான்.
வேட்டையா, ஒரே ஆட்டம் ஜெயிச்சா விவசாயத்துக்கு தேவையான மொத்த பணமும் உனக்கு கிடைச்சிரும்.
அது இல்லைண்ணே,
ஏ இன்னைக்கு உன் நாளியா? உன் ஆட்டத்து மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
நான் நம்பிக்கை இருக்கண்ணே, அதுக்குன்னு போய். அப்ப தைரியமா இறங்க வேண்டியது தானே, இன்னும் எதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க? சரிங்க, ஜாக்பாட்டுக்கு நான் ரெடி.
அப்புறம் மீனாட்சி, இந்த துபாய்க்கு போறதுக்கு பணம் தரேன்னு சொன்னேன்ல, அது இன்னைக்கு கிடைக்குமான்னு கமிஷன்காரங்க கேட்டாங்க.
ஒரு நிமிஷம் இருங்கண்ணே, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி. பெரியாத்தா கிட்ட இருந்து போன் வருது.
சீட்டாட போனானுங்களே, களவாணி பயலுக வந்துட்டானுங்களா? நீ கவலையப்படாதா, அவனுங்க என்ன தோத்து போட்டு வெறுங்கையோட தான் வருவானுங்க. இன்னைக்கு மட்டும் நிலத்தை வச்சு விளையாண்டு தோத்துட்டு வரட்டும். தமிழ் இவன் கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுறானா இல்லையா பாரு. வேட்டையினே வீட்டை விட்டு துரத்தணுங்கிற உன்னோட பல நாள் கனவு இன்னைக்கு நிறைவேறிடுத்தா. எப்படி இந்த அப்பத்தாவோட பிளானு?
அடி பாவி பெரியாத்தா, நீ ஒரு பெரிய மனுஷியா?
எல்லாம் எடுபட்ட போயல, யார் அது?
குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு இப்படி ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்திருக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? லூசு கிழவி,
ஏய் டக்ளஸே, என்ன வாய் ரொம்ப நீளுதே?
பேசாத நீ. எ கிழவி, பாம்பட கிழவி, லூசு கிழவி.
டேய் டேய்
வேட்டையன் சீட்டை ஆடினா தானே தோப்பான். நான் அவனை ஆட விட மாட்டேன், அவனை விளையாடவே விட மாட்டேன்டா.
டேய் டேய்
உங்க கனவெல்லாம் ஒரு காலமும் பலிக்காது.
டேய் டேய்
போன வை கிழவி. ஐயோ, இந்த விவரம் தெரியாம நானும் மோசம் போயிட்டேனே. வேட்டையா,
டக்ளஸ்ண்ணே, ம் எங்க போயிட்டாரு? சொல்லப்பத்தா.
மீனாட்சி,
ம் கிழவி, லூசு கிழவி, போன வை.
ஏய் மீனாட்சி, என்னது இது? எல்லாரும் நம்மள லூசு கிழவி லூசு கிழவி சொல்றாங்க. இனிமே என் பேர லூசு கிழவின்னு ஆக்கிடுவாங்க போல இருக்க.
ஓடுறோம் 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 ஓடுறோம்.
வேட்டையா, டேய் வேட்டையா,
ஆ அண்ணே, என்னண்ணே இப்படி கண்ணு முன்னு தெரியாம ஓடி வர?
வேட்டையா,
அண்ணே அண்ணே ஏன் அழுவுற, என்னாச்சு?
இல்ல வேட்டையா,
அண்ணே அண்ணே பொறுமையா இருண்ணே, என்னாச்சுண்ணே?
நம்ம மோசம் போயிட்ட வேட்டையா.
என்னண்ணே சொல்ற?
ஆமையா, மீனாட்சி எனக்கு பணத்தை ஆசை காட்டி உன்னை இதுல இழுத்து விட சொல்லிருச்சு வேட்டையா.
என்னண்ணே இப்படி பண்ணிட்டீங்களே?
என்ன மன்னிச்சிரு வேட்டையா. நம்ம அந்த ஜாக்பாட் ஆட்டத்துல விளையாட வேண்டாம்னு சொல்றதுக்கு தான் ஓடி வந்த வேட்டையா. நம்ம இதுல விளையாட வேணாம் வேட்டையா.
அண்ணே பணத்தை வேற கட்டியாச்சுண்ணே, இப்போ போனால் பணத்தை வேற திருப்பி தருவாங்களான்னு தெரியல.
போய் கேட்டு பாப்போம் வேட்டையா. ஆடி முடிச்சு திரும்ப கேட்டா தானே பிரச்சனை. நம்ம தான் ஆடவே இல்லையே. எங்களுக்கு இந்த போட்டியில கலந்துக்க இஷ்டம் இல்லைன்னு சொல்லி பணத்தை திருப்பி கேட்டுருவோம் வேட்டையா. எக்காரணத்தை கொண்டு இதுல கலந்துக்க வேணாம் வேட்டையா.
சரி அழாதீங்க, வாங்க.
ஏய் என்ன நீ பாட்டு உள்ள போற?
அண்ணே உள்ளே போகணுண்ணே.
கேம் நாலு மணிக்கு தான், போயிட்டு நாலு மணிக்கு வா.
இல்லைங்க ஐயாவை பார்த்தே ஆகணுங்க. கையெடுத்து கும்பிட்றேன், தயவு செய்து உள்ள விடுங்க
ஐயாவெல்லாம் பார்க்க முடியாது, ஐயா உள்ள வேலையா இருக்காரு.
அண்ணே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கணுண்ணே.
ஐயா. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் ஐயா. விடுங்கய்யா.
சரி போங்க. ஏ இருப்பா, ஐயா டென்ஷனா இருக்காரு, கொஞ்சம் பார்த்து பேசு.
நன்றிண்ணே.
சரிங்க.
சரிங்கண்ணே.
போ.
ஐயா விட்டுருங்க ஐயா, நான் போயிடுறேங்க ஐயா. குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட வச்சிருந்த பணங்க ஐயா அது, என்னை விட்டுருங்க ஐயா.
குழந்தைக்கு பீஸ் கட்ட வச்சிருக்கிற காசுல சூதாடுறமேங்கிற புத்தி முன்னாடியே இருந்திருக்கணும். அம்புட்டு பணத்தையும் தோத்து புட்டு இங்க வந்து ஏன்டா அழுதுட்டு இருக்க? கரகம் புடிச்சவன
ஐயா பணம் இல்லாம போனா என் பொண்டாட்டி என்னை கொன்னே போட்டுருவாங்க ஐயா.
போய் சாவுடா. நீ எல்லாம் உயிரோட இருக்கணும்னு இங்க யாரும் அழுதுட்டு இருக்கா? இதே ஒண்ணுக்கு பத்தா நீ ஜெயிச்சிருந்தா பணத்தை குடு நான் கேட்டா நீ குடுப்பியாடா? ஏடா கொடுக்க மாட்டல. அதே மாதிரிதான் இங்கேயும் ஜல்லி காசு கொடுக்க மாட்டேன். என் கண்ணு முன்னாடி நின்ன அடிபட்டே செத்து போயிடுவாமா. ஓடுறா வெளியில.
ஐயா ஐயா என் பணத்தை கொடுத்துருங்க ஐயா, பணத்தை கொடுங்க ஐயா, நான் போயிடுறேன்.
எலே வாடா, இவனை தூக்கி வெளியில போடுறா.
ஐயா
இனிமே இவனை உள்ளே விடாத.
ஏய்
ஐயா ஐயா உங்களை கெஞ்சி கேட்குறையா, என் பணத்துல ஒரு ஐயாயிரமாவது
வாடா.
ஏய் போடா போடா.
கொடுங்க ஐயா.
கரகம் பிடிச்ச பையனுங்க. ச்சே, நீங்க யாருல?
ஐயா ஒரு சின்ன உதவி, பணத்தை திருப்பி வாங்க வந்திருக்கோம்.
என்ன ஏண்டா இவ்வளவு நேரமா நான் சொன்னது உங்களுக்கு புரியலையா? பணத்தை கட்டி தோத்து புட்டு திரும்ப கொடுனா எப்படி கொடுப்பாங்க? நீங்களா எதுக்குல கிளப்புக்கு வரீங்க? மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு.
ஐயா இன்னும் நாங்கள் ஆடவே இல்லை.
ஆடவே இல்லையா?
ஆமாம், நாலு மணிக்கு ஜாக்பாட் ஆடுறதுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் கட்டியிருக்கோம். அதில் விளையாட எங்களுக்கு இஷ்டம் இல்லை, அதான் பணத்தை திருப்பி வாங்கிட்டு போகலான்னு வந்தோம்.
எந்த காரணத்துக்காகவும் கட்டின பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டோம்னு மெம்பர்ஷிப் கார்டுல அடிச்சிருக்கோமே. ஏன் தம்பி படிக்கலீங்களா? கட்டின பணம் கட்டினது தான், அதெல்லாம் திருப்பி தர முடியாது. பணம் வேணாம்னா தாராளமா கிளம்பிடலாம். இல்லையா களத்துல சந்திக்கலாம். நான் ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன். வருவீங்கன்னு நினைக்கிறேன். மறந்துடாம வந்துருங்க.
வேட்டையா, இப்ப என்னையா பண்றது?
மோதி பார்த்துடலான்னு. என் ஆட்டத்து மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஏய், யார் வேட்டையா?
மீனாட்சி.
போன் எடுக்க மாட்டேங்கிறியா? நான் உன்னை விட மாட்டேன்டா.
என்ன உன் ஆள் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டானா? இந்நேரம் நீ சுதாரிச்சிருப்பியே. போட்டியிலேருந்து விலகுறேன்னு சொல்லி நிலப்பத்திரம் பணம் எல்லாத்தையும் திரும்ப வாங்கியிருப்பியே. ஆனா தப்பிச்சிட்டோன்னு மட்டும் நினைக்காத. திரும்பவும் ஏதாவது ஒரு விஷயத்துல நீ மாட்டுவல்ல.
போட்டியில இருந்து நான் இன்னும் விலகலை மீனாட்சி.
ஏன்?
பணம் கட்டினது கட்டினது தான், திருப்பி தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒன்று போட்டியில் விளையாடணும், இல்லை பணமும் நிலமும் வேண்டான்னு சொல்லி திரும்ப வந்துடணும்.
ஆமா, இப்ப என்ன பண்ண போற?
போட்டியில் விளையாடணும் தான் முடிவு பண்ணியிருக்கேன்.
ம், சூப்பர். சான்ஸே இல்ல, நல்ல முடிவு. கண்டிப்பா விளையாண்டே ஆகணும். அதானே எனக்கும் வேணும். போட்டிக்கு போறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோ. பணமும் நலமும் வேணான்னு சொல்லிட்டு திரும்ப வரதும் ஒண்ணுதான், நீ போட்டியில கலந்துக்கிறதும் ஒண்ணுதான். சீட்டாட்டத்துல என்ன ஜெயிக்கணும்னா இன்னொருத்தன் பிறந்து வரணும்னு வீட்டுல பேசின மாதிரி அங்க மட்டும் சவால் விட்டுறாத. உன் முட்டி கை கால் எல்லாத்தையும் பேத்து அனுப்பிடுவாங்க. உனக்கு இன்னையில இருந்து கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு. இனிமே நீ நினைச்சது எதுவுமே நடக்காது. வைக்கட்டுமா?
ஒரு நிமிஷம் பொண்டாட்டி, நான் இப்போவும் சொல்கிறேன், நீ தோத்துருவ தோத்துருவன்னு சொல்ல சொல்ல தான் எனக்கு ஜெயிச்சு காட்டணுன்ற வெறியே ஏறுது மீனாட்சி. நீ ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் மனசில் கொஞ்சம் பயம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ சொல்கிறேன், இந்த ஆட்டத்தில் நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன், ஜெயிச்சு காட்டுவேன்.
காத்து எல்லா நேரமும் உன் பக்கமே அடிக்காது வேட்டையா. இந்த முறை காத்து என் பக்கம்தான் வீசும். மூச்சு அடக்கி தம் கட்டி வைராகியமா விளையாடுறதுக்கு இது ஒன்றும் சைக்கிள் போட்டி கிடையாது. இது ரம்மி. உன்னை கும்மி அடிச்சிருவாங்க. போ, காத்துக்கிட்டே இருப்பாங்க உன் மாமனுங்க. இந்த வீரத்தை போய் அவனுங்க கிட்ட காட்டு. ஒரே நாள்ல உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சேப்பா.
உன்னை நினைச்சா என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நான் கஷ்டப்படுவேன்னு நினைச்சு நீ கஷ்டப்படுறல, எனக்கு அது போதும் பொண்டாட்டி.
இப்பவும் கொஞ்சம் கூட உன் வீராப்பு குறையாம என்கிட்ட பேசுறல்ல,
கூடவே பிறந்த பிஹேவியர் மீனாட்சி.
அது இன்னையோட உன்னை விட்டு போயிடும் ராஜா.
ம், பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்,
ம் ம் ம்
பார்க்க தானே போறேன்.
ம்
தோக்குறதுக்கு ஆல் the best.
நன்றி மீனாட்சி.
ஆ, உனக்காக இன்னைக்கு முதல் தடவை வடிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருப்பேன்.
ம்.
தோத்துட்டு வந்துரு, என்னை ஏமாத்திராத. நான் வச்சுட்டுமா? சொரண்டக்காரனுங்க இன்னைக்கு உன்னை சொரண்டி எடுக்காம விட மாட்டானுங்க.
மருது, ஆட்டத்தை கவுத்துரு.
ஏன்பா?
இன்னும் ஒரு கார்டு அவனுக்கு கிடைச்சாலும் போதும், அவன் டிக் அடிச்சிருவான். கவுத்துரு கவுத்துரு.
ஃபுல் ரம்மி இரநூத்தி நாற்பது பாயிண்ட். ஒரே ஆட்டம் தான். ஆட்டத்தில் கலந்துக்க தலைக்கு ரெண்டு லட்சம் கட்டியிருக்காங்க. மொத்த போட்டியோடைய மதிப்பு ஆறு லட்சம் ரூபாய். ஜெயிக்கிறவங்களுக்கு அந்த ஆறு லட்சம் ரூபாயும் மொத்த பரிசா கிடைக்கும். தோக்குறவங்களுக்கு சல்லி பைசா கிடையாது. இதுதான் போட்டியோடைய ரூல்ஸு. ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிங்க.
தம்பி, இன்னைக்கு உங்க கை தான் ரொம்ப ராசியான கையா இருக்கு. நீங்களே களைச்சு போடுங்க.
டிக்கு டிக்கு
ஸ்கூட்டுப்பா.
டிக்கு.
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 ஸ்கூட்டு.
ஆ, கிடைச்சிருச்சியா?
ஸ்கூட்.
டிக்கு.
வேட்டையன் நூத்தி அறுபது, மருது நூத்தி ஐம்பத்தஞ்சு, பொன்ராசு நூத்தி எண்பது.
ஸ்கூட்டுப்பா.
ஏ வேட்டையா, என்னையா காடே வர மாட்டேங்குது?
இப்போ வரும் பாருங்க.
யோ, அது ரம்மி சேர்ந்த காடியா? அது எதுக்கே இறக்குற
சின்ன மீன் போட்டு பெரிய மீன் பிடிப்போனே.
அப்படின்னா?
இதை கீழே இருக்குன்னா நம்ம கிட்ட என்ன கார்டு இருக்குன்னு அவன் கன்ஃபியூஸ் ஆவான். அந்த குழப்பத்திலேயே அவன் நமக்கு தேவையான கார்டை கீழே இறக்கிடுவான்.
யோ பின்னிட்டையா? சரி விளையாடு விளையாடு.
எதுக்கு இந்த காடை இறக்கிருக்கா? ம்,
இப்ப அவனுக்கு என்ன கார்டு தான் தேவைப்படுது? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
மருது, ஆட்டத்தை கவுத்துரு.
ஏன்பா?
இன்னும் ஒரு கார்டு அவனுக்கு கிடைச்சாலும் போதும், அவன் டிக் அடிச்சிருவான். கவுத்துரு கவுத்துரு.
ஸ்கூட்.
வேட்டையன் டிக்கு மொத்தம் நூற்றி தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட்டு, மருது இரநூத்தி பத்து பாயிண்ட்டு, பொன்ராசு இரநூத்தி இருபது பாயிண்ட்டு. அநேகமா இந்த ஆட்டம் கூட கடைசி ஆட்டமா இருக்கலாம். யார் முதல்ல இரநூத்தி நாற்பது பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அவங்க அவுட்டு.
இப்ப பார்க்கலாம்டா.
பார்க்கலாம் பார்க்கலாம். இன்னும் ஒரே ஒரு ரம்மி செட் ஆயிடுச்சுன்னா நான் மன்னன். செட் ஆகலைன்னா நான் நாடோடி. வாழ்வா சாவா, நான் நாடோடியா மன்னனா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும்.
பாடா, ஒரு ரம்மி சேர்ந்துருச்சு.
இன்னும் ரெண்டே கார்டு தான்டா, உன் கதை முடிய போகுது.
இதை கீழே இறக்கலாமா வேண்டாமா? சரி, ஒரு சின்ன ரிஸ்க் எடுத்து பார்ப்போம்.
ஆனால் வெளியே போய் ஒரு ரம்மி கார்டை கொடுத்துட்டோமே. ச்சே. டேய் வேட்டையா, கொஞ்சம் உஷாரா விளையாடியா.
இன்னும் ஒரே கார்டு தான்டா, உன்னை ஓட விடுறேன் பாரு.
இன்னும் ஒரே ஒரு கடை தான்டா, உன்னை காலி பண்ணி ஓட விடலை. என் ஆள் பேர் வேட்டையா இல்லடா.
இன்னும் ஒரே ஒரு ரம்மி செட் ஆயிடுச்சுன்னா நான் மன்னன். செட் ஆகலைன்னா நான் நாடோடி. வாழ்வா சாவா, நான் நாடோடியா மன்னனா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும்.